வணக்கம். பிறந்து சிறந்த மொழிகளிலே சிறந்தே பிறந்த மொழி எம் தமிழ் மொழி. உயிருக்கு உயிர் எழுத்தாய், மெய்க்கு மெய்யெழுத்தாய், இந்த உலகிற்கு உயிர்மெய் எழுத்தாய் விளங்கும் மொழி தமிழ் மொழி. மொழிகளின் பிறப்பிடம் தமிழ் என்போம். தமிழின் பிறப்பிடம் குமரி என்போம். பண்ணிசைத்து பாடுகையில் இசைத்தமிழானாய், இயல்பாய் பேசுகையில் இயல் தமிழானாய், கூத்தாடி பாடுகையில் நாடகத் தமிழானாய். இயல், இசை, நாடகம் என இம்மூன்றும் இணைந்து முத்தமிழானாய். தமிழன் இருக்கும் வரை, இந்த உலகம் அழியும் வரை தமிழுக்கு அழிவே கிடையாது. கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த குடி தமிழ்க்குடி. ஆதியும் அந்தமும் தமிழே. வாழ்க தமிழ்.
தமிழ் மொழியானது கிரேக்கம், லத்தீன், சமஸ்கிருதம், எபிரேயம் போன்ற பல செம்மொழிகளுக்கெல்லாம் செம்மொழி எனவும், வலுவான வலிமையான இலக்கண இலக்கிய கட்டமைப்புகளை கொண்டது எனவும் கால்டுவெல் போன்ற பல அறிஞர்களால் தமிழின் பெருமைகளானது சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. மலையாளம், தெலுங்கு, துளு, கன்னடம் போன்ற பல மொழிகள் தமிழ் மொழியிலிருந்து கிளைத்து பன்னூறு ஆண்டுகள் ஆன பின்னரும் இன்றளவிற்கும் தமிழ் மொழியானது இனிமையோடும் இளமையோடும் வளர்ந்து செழித்துக் கொண்டிருக்கிறது. இதனைத்தான் மனோன்மணியம் சுந்தரனார் பல்லுயிரும் பல உலகும் படைத்தளித்து துடைக்கினுமோர் எல்லையறு பரம்பொருள் முன்னிருந்தபடி இருப்பது போல் கன்னடமும் கலிதெலுங்கும் கவின் மலையாளமும் துளுவும் முன்னுதிரத் துதித்தெழுந்தே ஒன்றே பலவாயிடினும் ஆரியம் போல் உலக வழக்கழிந்தொழிந்து சிதையா உன் சீரிளமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே என்று பெருமைப்படுத்தி பாடியுள்ளார். தமிழின் சிறப்புகளோடு வருவேன். நன்றி. நாம் முதல் தலைமுறை தந்தையும் தாயும், இரண்டாம் தலைமுறை பாட்டனும் பாட்டியும், மூன்றாம் தலைமுறை பூட்டனும் பூட்டியும், நான்காம் தலைமுறை ஓட்டனும் ஓட்டியும், ஐந்தாம் தலைமுறை சேயோனும் சேயோளும், ஆறாம் தலைமுறை பரனும் பறையும், ஏழாம் தலைமுறை பரன் கூட்டல் பறை பரம்பரை. ஒரு தலைமுறை சராசரியாக 60 வருடங்கள் வாழ்கின்றோம் என்றால் 7 தலைமுறைகள் 480 வருடங்கள், ஈரேழு தலைமுறைகள் 960 வருடங்கள், கிட்டத்தட்ட 1000 வருடங்களை எட்டிவிடுகின்றது. தமிழ் மொழியை தவிர வேறு எந்த மொழிகளும் உறவுகளுக்கு இவ்வளவு பெயர்கள் கொடுத்தது கிடையாது. அது மட்டுமல்லாது கணிதத்தில் 1, 10, 100, 1000, 10,000, 100,000, 10 100,000, கோடி, அற்புதம், நிகர்ப்புதம், கும்பம், கணம், கற்பம், நிகர்ப்பம், பதுமம், சங்கம், வெள்ளம், அந்நியம், அட்டம், பரட்டம், பூரியம், முக்கோடி, மகாயுகம் என்று கணிதத்திலும் தமிழ் மொழியை தவிர வேறு எந்த மொழியும் இவ்வளவு இடமதிப்பீடு கொடுத்தது கிடையாது. எவ்வளவு எதிர்மறை கருத்துக்கள் வந்தாலும் சரி, இது என்னுடைய குரலே இல்லை என்று நீங்கள் சந்தேகப்பட்டாலும் சரி, தமிழின் பெருமையை எடுத்துச் சொல்வேன்.